சிவகங்கை சீமை படமும் வந்தது. அதில் கண்ணதாசன் எழுதியிருப்பார், காலமும் நேரமும் மாறும்போது தியாகி துரோகி ஆவான், துரோகி தியாகி ஆவான். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு விடுதலை போராட்டத்தை காட்டி கொடுத்தவர்கள் ஜெராக்ஸ் மிஷினும் கார்பன் காப்பியும் கண்டுபிடிப்பதற்கு முன்னாலேயே மன்னிப்பு கடிதத்தை படியெடுத்து பல பக்கங்கள் எழுதி வைத்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு வீர சாவர்கர். எனக்கு வந்து அது என்ன அடைமொழின்னே தெரியல. மைசூர் பாக்குக்கும் மைசூருக்கும் என்ன சம்பந்தமோ அதுபோலத்தான் வீர சாவர்கருக்கும் வீரத்துக்கும் சம்பந்தம். பல்வேறு சதி வழக்குகளில் கம்யூனிஸ்ட் இயக்க தலைவர்கள், சென்னை சதி வழக்கு, நெல்லை சதி வழக்கு, மதுரை சதி வழக்கு என்று பல சதி வழக்குகள் எல்லாமே போலீசாரால் இன்றைக்கு புனையப்படுவது போல புனையப்பட்ட வழக்குகள் தான். ஆகஸ்ட் பதினாலாம் தேதி சாயந்தரம் எட்டரை ஒம்பது மணியை போலத்தான் விடுவிக்கப்பட்டு வெளியே வந்திருக்கார். சங்கரையா ஒரு பல மாதங்கள் சிறையில் இருந்தவங்க இயல்பாக வீட்டுக்கு போகத்தான் விரும்புவோம். மதுரை திலகர் திடலில் நடந்த விடுதலை போராட்ட விழாவில் கலந்துக்கு தான் தலைவர் சங்கரையா நேராக போயிருக்கார். நம்ம சங்கரையா கூட சொல்லுவார், சுதந்திர தினங்கிறது நாட்டு விழா கிடையாது, அது வீட்டு விழாவாக இருக்கும்னு அடிக்கடி சொல்லுவார்.